உறவுகள் அப்படின்றது மிகப்பெரிய வரமான ஒரு செயல். அது கிடைக்கிறதே பெரிய வரம். ஆனால் அதை எல்லாத்தையும் நீங்கள் உடைக்கிறதுன்றது ரொம்ப சுலபம். ஒரு உறவை உடைச்சிட்டு போகிறதுன்றது ரொம்ப சுலபமான விஷயம். ஆனால் அதை வந்து தாங்கி பிடிக்கிற சுமை தாங்கின்றது ரொம்ப கடினமான ஒரு செயல். சுலபமான செயலை யார் வேணாலும் ஈஸியாக உடச்சிட்டு போயினே இருக்கலாம். ஆனால் அந்த சுமையை சுமக்கிறதுன்றது தான் மிகப்பெரிய பாரம். ஸோ உங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா உங்களை தாங்க ஒரு உறவு இல்லை, உடனே அதை விட்டு போங்கன்றாங்க. உங்கள் கண்ணீர் வருது, அதை துடைக்கிறதுக்கு ஆள் இல்லை, உடனே அந்த உறவு இல்லாததை உங்களுக்கு எதுக்கு, அதை விட்டு போங்கன்றாங்க. உங்களுக்கு ஒரு தேவை இருக்குது, அது சந்திக்க ஆள் இல்லை, உடனே அந்த உறவு எதுக்கு, அதை விட்டு போங்க. உங்களுக்கு ஒரு ஈகோ பிரச்சனை அங்கே உருவாகணும். அதாவது சுயமரியாதை வேறு, ஈகோ பிரச்சனை வேறு. சுயமரியாதை பிரச்சனை வந்தால் கூட நம்ம என்ன பண்ணலாம்னா அந்த நிமிஷத்துக்கு மட்டும்தான் நம்ம கடந்து போவோமே தவிர உடச்சிட்டு போகவே மாட்டோம். ஆனால் ஈகோ பிரச்சனைன்றது கடைசி வரைக்கும் நம்ம என்ன பண்ணோம்னா அது தாக்கம் இருந்துகிட்டே இருக்கும். அதை நம்ம விட்டும் கொடுக்காது அந்த ஈகோ பிரச்சனைனால. சுயமரியாதைன்றது அந்த நேரத்துக்கு மட்டும்தான் விட்டு கொடுத்துட்டு போவோம். மற்ற நேரத்துலலாம் பார்த்தோன்னா அது திருப்பி தன்னை ஏற்றுக்கொள்ளும். எந்த உருவாக இருந்தாலும் நம்மளை இப்படி பண்ணிட்டாங்களா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்றுக்கொள்வோம். ஆனால் ஈகோ பிரச்சனை வந்து இது இப்படி இருக்குன்றதுனாலே அதை உடச்சிட்டு போயிட்டே இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ நம்மளோட சிந்தனையும் நம்ம மனசும் பார்த்தீங்கன்னா முரண்பாடாக தான் இருக்கும். சிந்தனை செய்யின்னு சொல்கிறத கூட மனசு கேட்கவே கேட்காது. சரி, மனசு செய் செய் அப்படின்றத சிந்தனை வந்து கேட்கவே கேட்காது. அது வந்து அதுக்கு ஆப்போசிட். சரி, உங்களுக்குள்ளே இப்படி ரெண்டு விதமான செயல்கள் இருக்கும்போது நீங்கள் எதை தூக்கி போட நினைப்பீங்க? உங்களுக்குள்ளேயே உங்களுக்கு ஒன்று உதவலை அப்படின்னும் போது நீங்கள் ரெண்டுமே தூக்கி போட முடியுமா? இல்லை ரெண்டில் ஏதாவது ஒன்றை தூக்கி போட முடியுமா? உங்ககிட்ட இருக்கிறது, உங்களுக்குள்ளே இருக்கிறதே உங்களால் தூக்கி போட முடியாத ஒரு செயலை இன்னொருவர் யாரோ ஒருவர் நமக்கு உதவலைன்றதுக்காக அந்த உறவை நம்ம தூக்கி போடுறது சரியா? ஸோ நமக்கு தேவையானது அந்த உறவுகள் தான். இன்றைக்கு இந்த சமயத்துக்கு அவங்க உதவலை, அவ்வளோதான். மற்றபடி எந்த சமயத்துலையும் நமக்கு உதவுறாருல, எப்பயாச்சும் ஒருத்தர் ஒரு தடவை உதவி இருக்கிறாள்ல, அதை நினச்சி பார்க்கலாம்ல. ஸோ எப்பயோ ஒரு தடவாச்சும் உதவுனாரு, இல்லை எப்பயாச்சும் ஒரு தடவை உதவுவார்னு நினைங்க, அந்த உறவுகள் காக்கப்படும். நம்ம உறவுகளை காப்பாற்றணும், உறவுகளை காத்துக்கொள்ளணும். இப்போது ஒரு விஷயம் பாருங்களேன். இப்போ ஒருத்தர் வந்து இந்த உறவுகளை விட்டு விலகி போங்க, உறவுகளை உடச்சிட்டு போயிருங்க, உறவுகளோடு இருக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிற ஒரு மெசேஜை நீங்கள் கேட்குறீங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒருவரை வெறுக்கிற அளவுக்கு ஒரு ஆள் இருந்து இந்த மெசேஜ் கேட்டு நீங்கள் அவங்கள வெறுத்துட்டு போயிடுறீங்க. இதே மெசேஜ் உங்களை வெறுக்கிற அளவுக்கு ஒரு ஆள் இருப்பாரானா, இந்த மெசேஜ் அவங்க கேட்பாங்கன்னா, இந்த உறவு விட்டு நீங்கள் விலகி போங்கன்ற ஒரு மெசேஜ் உங்களை வெறுக்கிற ஒருவர் கேட்டார்னா அடுத்த நிமிஷம் அந்த இடத்துல நீங்கள் இருக்க மாட்டீங்க. உங்களோட உறவு அவங்கக்கிட்ட இருக்காது, உங்களுடைய நினைவு அவங்களோட இருக்காது, எல்லாத்தையுமே உடஞ்சிடும். ஏன்னா வார்த்தைகள் ஒரு பக்கம் மட்டும் போகிறதில்ல, வாழ்க்கை வார்த்தை வந்து ரெண்டு பக்கமும் போகும்.
அந்த உறவு வேணாம் அப்படின்ற ஒரு வீடியோ, ஒரு வாய்ஸ், அது எங்கே தெரியுமா போகும்? உங்களுக்கும் போகும், உங்கள் நண்பருக்கும் போகும். அப்போ ரெண்டு பேருமே எதிரி ஆகிடுவீங்க. ஆனால் ரெண்டு பேருமே நேசிக்கணும் அப்படின்ற ஒரு வீடியோ போச்சுன்னா உடஞ்சிருக்கிற உறவுகள் கூட ஒட்டி வைக்கப்படும். ஸோ ஒரு வீடியோ போடும்போது அவங்களோட உறவுகள் உடையாத அளவுக்கு நாம் பத்திரமா போடணும். எல்லாத்தையும் உடச்சிட்டு போவாங்க, எல்லாத்தையும் விலகி போவாங்க, எல்லாத்தையும் முடிச்சுட்டு போவாங்கன்னா யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லாம் தனி மரமாக தான் நிற்கணும். வாழ்க்கையே தனி மரமாயிடும். ஸோ உறவுகளை காப்பாற்றுவோம், உறவுகளை காப்போம், உறவுகளை நேசிப்போம். Thank you friends.